மனைவி நாவலின் அத்தியாயம் 11. காலியாக இருந்த வசந்த் விகார் வீட்டின் நடுவில் நின்று சற்று நிதானமாக யோசித்தான் கணேஷ். முதலில் சர்மா, அப்புறம் பாஸ்கர், அப்புறம் அனிதாவா? இல்லை இல்லை, அனிதா இருக்கிறாள், நிச்சயம் இருக்கிறாள். எங்கே இருக்கிறாள்? இந்த ஊசலாடும் டெலிபோன் என்ன சொல்கிறது? எங்கே தேடுவது அவளை? அவள் என்னிடம் ஏதோ சொல்ல வேண்டும் என்றாளே, என்ன சொல்ல நினைத்தாள்? கணேஷ் நடந்தான். கார் கதவு சாத்தப்படும் சப்தம் கேட்டது. அவன் இதய துடிப்பு அதிகமாயிற்று. வாசலை நோக்கி நடந்தான். I should have known better with a girl like you என்று மெட்டு உள்ளே வந்தது. உடன் மோனிகா கையில் கார் சாவியை உயர தூக்கி பிடித்துக் கொண்டு வந்தாள். அவர்கள் மோதிக்கொள்ளவில்லை. கணேஷ் என்றாள் சந்தோஷம் கலந்த ஆச்சரியத்துடன். நான் உன்னை தேடிக்கொண்டு அங்கே சென்றேன். கணேஷ் சொன்னான். மோனிகா, பாஸ்கர் இறந்துவிட்டான். வாட் என்றாள் மிக உண்மையான அச்சம் கலந்த வாட். கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கிறான். அனிதாவை காணவில்லை. இரு இரு, மெல்ல சொல் கணேஷ், என்ன நடந்தது? கணேஷ் நடந்ததை சொன்னான். பாஸ்கர் பாஸ்கர் என்று சந்தேகப்பட்டுக் கொண்டிருந்தேன். பாஸ்கர் நீக்கப்பட்டு விட்டான். அனிதா என்னை உடனே வரும்படி போன் செய்தாள். சற்று தாமதமாகிவிட்டது. வந்து பார்க்கிறேன், அவளை காணவில்லை. மோனிகா எதிரில் போய் உட்கார்ந்தாள். அவள் கண்களில் பயம் தெரிந்தது. நகத்தை கடிக்க ஆரம்பித்தாள். வீடு திறந்திருந்ததா கணேஷ் என்று கேட்டாள். ஆம். இரு, மீனாட்சி மீனாட்சி என்று கூப்பிட்டாள். இருவரும் உள்நோக்கி காத்திருந்தார்கள். கடிகாரம் இனிமையாக மணியடித்தது. 9ஆ? பதில் கிடைக்கவில்லை. மீனாட்சி அவுட் ஹவுஸில் இருப்பாள், இரு பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கிளம்பினாள். கிளம்பியவள் பாதியில் நின்றுவிட்டாள். நீயும் கூட வா, எனக்கு பயமாக இருக்கிறது. I am not in a mood to see any more bodies. Ganesh, அனிதாவுக்கு ஏதாவது ஆகியிருக்கும் என்று நினைக்கிறாயா? எனக்கு ஒன்றுமே சொல்ல தெரியவில்லை மோனிகா. அப்படி கத்தாதே என்றாள். கணேஷ், இந்த நிமிஷத்திலிருந்து நான் உன்னுடன் வந்து விடுகிறேன். இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். சாப்பாட்டுக்கு 2 ஸ்லைஸ் பிரெட் கொடு, தூங்க ஒரு பெட்ஷீட் கொடு, போதும். நான் உன்னுடன் வந்து விடுகிறேன். அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இப்போது அனிதாவை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த இரவிலா? ஆம். திடுதிப்பென ஒரு அலறல் கேட்டது. மோனிகா கணேஷின் அருகில் வந்து நின்று கொண்டாள். கணேஷ், என்னை விட்டுவிடாதே. மீனாட்சி தன் முகத்தை புடவை தலைப்பால் துடைத்துக் கொண்டு வந்தாள். அவர்களை அருகருகே பார்த்ததும் தயங்கினாள். மீனாட்சி, அனிதா எங்கே என்று இருவரும் கேட்டார்கள். மாடியில் இருக்கிறார்கள் என்றாள். மாடியில் இல்லை, வெளியில் எங்காவது சென்றிருப்பார்கள். இது என்ன பதில் மீனாட்சி? நீ அவள் போவதை பார்த்தாயா? நான் பார்க்கவில்லை மிஸ்.
நேற்று அல்லது இன்று காலை வெளியில் செல்லும் போது பார்த்தாயா? நேற்று பார்த்தேன். தனியாக சென்றாளா? இல்லை, பாஸ்கர் ஐயாவுடன் சென்றார்கள். இப்போது கூட பாஸ்கருடன் தான் போயிருக்க வேண்டும். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மோனிகா ஆங்கிலத்தில், கணேஷ், நான் அனிதாவை வெறுத்தேன். ஆனால் அவள் இறக்க வேண்டும் என்கிற அளவுக்கு இல்லை என்றாள். அவள் இறக்கவில்லை என்றான் கணேஷ் அழுத்தமாக. கொஞ்சம் யோசித்து இதுவரை என்று சேர்த்து கொண்டான். மீனாட்சி, நீ வாசலில் இரு. ராம் எங்கே? ராம் டீ சாப்பிட போயிருப்பான். நீ வெளியே இரு. என்ன, ஏதாவது தப்பாக நிகழ்ந்து விட்டதா கணேஷ் பாபு? அப்புறம் சொல்கிறேன். மோனிகா, உன் அப்பாவின் அறையையும் அனிதாவின் அறையையும் மறுபடி பார்க்க வேண்டும். உன் அப்பாவின் அந்தரங்க வாழ்க்கையில் இருக்கிறது சூட்சுமம். அனிதாவை எப்படி கண்டுபிடிப்பது? எனக்கு தலைகால் புரியவில்லை என்றான் கணேஷ். கணேஷ், பாஸ்கர் இறந்து விட்டானா? சத்தியமாக. எப்படி? சொல்கிறேன். முதலில் உன் அப்பாவின் அறையை திறக்கிறாயா? வருகிறாயா? வருகிறேன் வருகிறேன் என்று அவனுடன் ஒட்டிக்கொண்டாள். கணேஷ் அவள் இதய துடிப்பை தன் முதுகில் உணர்ந்தான். இருவரும் மாடிப்படி ஏறிச் சென்றார்கள். ஷர்மாவின் அறை சென்ற தடவை பார்த்த நிலையிலேயே இருந்தது. அதே மேஜை, அதே காகிதங்கள், அதே புகைப்படங்கள், செய்தித்தாள்கள், தூசி. கணேஷ் ஒவ்வொன்றாக பார்த்தான். குப்பை கூடைக்குள் கசங்கி இருந்த காகிதங்களை எல்லாம் சிரத்தையாக பிரித்து பார்த்தான். Action chits hundis deposits and saving scheme என்று ஒரு காகிதம் சொன்னது. Commissioner of income tax, subject income tax return for the financial year 1969-70. Dear sir, Ravi paper boards, avenue road, Bangalore என்கிற கம்பெனியின் கடிதம். தொடர்பில்லாத காகித துண்டுகள். கணேஷ் மேஜையின் இழுப்பறைகளை தோண்டினான். அலாரம் கடிகாரத்தை குறுக்கி தொடர்பில்லாத காகித துண்டுகள். கணேஷ் மேஜையின் இழுப்பறைகளை நோண்டினான். அலாரம் கடிகாரத்தை குலுக்கி பார்த்தான். கார்பெட்டை தூக்கி பார்த்தான். நாற்காலிகளை நகர்த்தி பார்த்தான். சுவரில் படங்களை சாய்த்து பார்த்தான். நடுவில் வந்து நின்று கொண்டு வெற்று பார்வை பார்த்தான். என்ன தேடுகிறாய் கணேஷ்? எனக்கே தெரியவில்லை. அந்த இன்கம் டாக்ஸ் கடிதத்தை பார்த்து கொண்டே, உன் அப்பா அத்தனை பணம் எப்படி சேர்த்தார் மோனிகா என்று கேட்டான். சம்பாதித்தார் என்றாள். பிரகாசமான பதில். எப்படி சம்பாதித்தார்? Business, export, import, textiles, raw material, letter head கூட இருக்குமே. கான்டினென்டல் கார்பரேஷன் என்று பெயர். கன்னாட் பிளேஸில் ஆபீஸ் இருக்கிறது. கள்ளக்கடத்தல் ஏதாவது செய்தாரா? கிடையாது, எனக்கு தெரிந்தவரை. ஏன்? விரோதத்துக்கு சாக்கு தேடுகிறேன். அகப்படவில்லை.
கணேஷ் சுவாரஸ்யமில்லாமல் மேஜை மேல் இருந்த செய்தித்தாள்களை உதறி பார்த்தான். அவற்றை தள்ளிக்கொண்டே வந்தான். சட்டென்று நின்றான். ஒரு செய்தித்தாள் அவனை கவர்ந்தது. அதன் முதல் பக்கத்தில் ஒரு சிறிய நீண்ட சதுர அளவுக்கு ஒரு துண்டு வெட்டி எடுக்கப்பட்டு ஓட்டையாக இருந்தது. முதல் பக்கத்தில் வியட்நாம் போர் பற்றி செய்தி ஒன்று பாதியில் வெட்டப்பட்டு இருந்தது. அந்த செய்தித்தாளை தேதி பார்த்து மடக்கி பைக்குள் போட்டுக்கொண்டான். பக்கத்து வீட்டில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வாங்குகிறார்களா? பக்கத்து வீடு அரை பர்லாங்கில் இருக்கிறது. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன் என்றான் கணேஷ். நான்? நீயும் வருகிறாயா? என்னால் இங்கே தனியாக தங்க முடியாது. நான் தரையில் படுத்துக் கொள்கிறேன். உன்னுடன் வந்து விடுகிறேன். நான் தான் தரையில் படுத்துக் கொள்ள வேண்டி வரும். வீட்டை இப்படியே விட்டுவிட்டு போவதா? மீனாட்சி இருக்கிறாள், ராம் இருக்கிறான். மேலும் இந்த வீடு எக்கேடு கெட்டு போகட்டும், எனக்கென்ன? இதில் சாவின் நிழல் இருக்கிறது. நான் தூங்க மாட்டேன். கணேஷ், அடுத்தது நானா? புரியவில்லை. அப்பா, பாஸ்கர், அனிதா, அப்புறம் நானா? பயப்படாதே, வா. தன் வீட்டுக்கு வந்ததும் மாடிக்கு சென்று கதவை தட்டினான் கணேஷ். மாடியில் வசிக்கிறவர் ராஜகோபால் என்பவர். நல்ல பட்சி. அவருண்டு சுப்ரபாதம் உண்டு, 60 மீட்டரில் மெட்ராஸ் வானொலி உண்டு என்று இருப்பவர். ராஜகோபால் திறந்தார். பனியன், தோளில் துண்டு. பின்னால் MT Ramanathan, அதாவது ரேடியோவில் MT Ramanathan அதல பாதாளத்தில் பாடிக்கொண்டிருந்தார். கணேசா, என்ன இந்த அர்த்தராத்திரியில்? யார் குட்டி? என் கிளையண்ட் சார். சாரி சார், நீங்கள் டைம்ஸ் தானே வாங்குகிறீர்கள்? ஆமாம், 5ஆம் தேதி பேப்பர் வேண்டும். நேற்று ராத்திரி உங்க ரூமில் அடிதடியாமே என்றார் மோனிகாவை பார்த்து கொண்டு. அவருக்கு மோனிகாவை பிடிக்கவில்லை. அர்த்த ராத்திரியில் இப்படி ஒரு பெண் ஆண் பிள்ளை போல சொக்காய் போட்டுக்கொண்டு. கட்சிக்காரன் பணம் கொடுக்க மாட்டேன் என்றான் சார். அதுதான் தகராறு. அதற்காகத்தான் இந்த ஷோலோ வேலை வேண்டாம் என்று பார்க்கிறேன். ஒரு கம்பெனிக்கு லீகல் அட்வைசர் கேட்டிருக்கிறார்கள். அதற்கான விளம்பரம் 5ஆம் தேதி பேப்பரில் வந்திருந்ததாம். போட்டு பார்க்கலாம் என்று. 5ஆம் தேதி பேப்பர் இருக்கிறதா? ஹிந்துஸ்தான் டைம்ஸ். நான் பேட்ரியட் வாங்குகிறேன். தரச் சொல்கிறேன். விஜயே. தன் அறைக்கு வந்ததும் மேஜையில் அந்த பேப்பரை வைத்தான். அவன் தோள் அருகே மோனிகா எட்டி பார்த்து கொண்டிருக்க, ஷர்மாவின் அறையிலிருந்து தான் கொண்டு வந்த பக்கத்தின் வெட்டுப்பட்ட பகுதியில் என்ன அச்சாகி இருக்கிறது என்று பார்த்தான். வரி விளம்பரம் அது. ஒரு வரி விளம்பரம் அது. ரியல் எஸ்டேட் என்கிற தலைப்பின் கீழ் நவீன 3 பெட்ரூம் பங்களா, ஷாத்ரா. அதன் பரப்பு 2400 சதுரடி, வெளிப்பரப்பு 4200. சமீப கட்டிடம், உடனே தயார். விலைக்கு contact Sundar agencies 440816. Ganesh டெலிபோனை எடுத்து 440816 கூப்பிட்டான். வெகுநேரம் அடித்துக் கொண்டிருந்தது. விரக்தியுடன் வைத்தான். மோனிகா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன விளம்பரம் அது?
வீட்டு விளம்பரம். ஷாத்ராவில் இருக்கும் வீடு. உன் அப்பாவுக்கு ஷாத்ராவில் ஏதாவது வீடு இருந்ததா? கிடையாதே. கணேஷ் சற்று யோசித்தான். உடனே அனிதாவின் வீட்டுக்கு போன் செய்தான். உம் என்று எங்கேஜ்டு தொனிதான் கேட்டது. டெலிபோன் கீழே ஊசலாடி கொண்டிருக்க அப்படியே அதை திருப்பி வைக்காமல் வந்துவிட்டேனே என்று தன்னை சபித்துக் கொண்டான். வீட்டில் ஒருவரும் இல்லையே என்றான் அசந்தர்ப்பமாக. கணேஷ், அனிதாவுக்காக மிகவும் கவலைப்படுகிறாய் நீ என்றாள் மோனிகா. ஆம், அவளுக்கு என்ன ஆயிற்றோ? ஏன் நீ கவலைப்படவில்லையா? என்னதான் அவளை நீ வெறுத்தாலும் அடிப்படையில் அவள் நல்லவள். நான் உனக்காக கவலைப்படுகிறேன். கணேஷ் மௌனமாக இருந்தான். மேலே என்ன செய்யலாம்? அந்த வரி விளம்பரத்துக்கு என்ன அர்த்தம்? ஷர்மாவின் அறையில் இருந்த செய்தித்தாளில் வெட்டி எடுக்கப்பட்ட விளம்பரம். வீடு விற்கும் விளம்பரம். விசாரிக்க வேண்டும். நாளை காலைதான் தெரியும். அந்த ஏஜென்சி திறக்க வேண்டும். அதுவரை we wait என்றான் கணேஷ். எனக்கு தூக்கம் வருகிறது கணேஷ். உடை மாற்றிக்கொள்ள வேண்டாமா? சாப்பிட்டாயா? சாப்பிட்டு விட்டேன். இப்படியே படுத்துக் கொண்டு விடுகிறேன். ஒரு தலையணை கொடு, அல்லது கனமான புத்தகம் கூட போதும். எல்லாம் சௌகரியமாக தருகிறேன், கவலைப்படாதே. கணேஷ், நீ ஒரு ஆதர்ஷ இளைஞன். இதே சந்தர்ப்பத்தில் ஒரு இளம் பெண் ஒரு ஆண் தனியாக இருந்தால் நிச்சயம் ஆண் சபலப்படுவான். ஏதாவது அசட்டுத்தனமாக முயல்வான். மோனிகா, இந்த குழப்பமான சூழ்நிலையில் உனக்கு இந்த எண்ணங்கள் ஏற்பட வேண்டுமா? கணேஷ், எனக்கு பயமாக இருக்கிறது. என் இருதயம் எப்படி அடித்துக் கொள்கிறது பார். அது இருதயம் அல்ல, உன் இளமை. கணேஷ் என்று மிக அருகில் வந்தாள் மோனிகா. அவள் மெலிதான உதடுகள் பிரிந்து அவள் பல் வரிசையின் ஒழுங்கில் ஒரே ஒரு பிசகு இருப்பதை பார்த்தான் கணேஷ். பற்கள் ஒளிர்ந்தன. அவள் மூச்சில் பெப்பர்மெண்ட் வாசனை கலந்திருந்தது. கணேஷ், என்னை காப்பாற்று கணேஷ். எப்படி என்றான். அவள் அவன் கையை பற்றினாள். டெலிபோன் மணி அடித்தது. மோனிகாவின் அருகில் அடித்தது. மோனிகா சபித்துக் கொண்டு எழுந்தாள். ஹலோ என்றாள். கணேஷ், எனக்கு கணேஷ் வேண்டும் என்றது குரல். உனக்கு என்று அவனிடம் கொடுத்தாள். தெளிவான வார்த்தைகள் வந்தன. கணேஷ், முட்டாளே, கவனி. பாஸ்கருக்கு என்ன ஆயிற்று தெரியுமா? அது உனக்கும் நேர போய். குரங்கு வேலைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு மறுபடி மதராசுக்கு போய்விடு. ஹலோ ஹலோ. டெலிபோனை தட்டினான். வைத்து விட்டார்கள் என்றான். யார் அது என்றாள் மோனிகா. யார் என்று திருப்பி கேட்டான் கணேஷ். You mean somebody என்னை மதராசுக்கு செல்லுமாறு உபதேசம். எதற்கு? சாகாமல் இருப்பதற்கு. பயமுறுத்தலா? ஆம், இந்த கேஸில் பயமுறுத்தல்கள் சற்று அதிகமாகவே இருக்கின்றன. கணேஷ், முதன் முதலில் நான் எடுத்தேன் அல்லவா போனை? அந்த குரல் எங்கேயோ நான் கேட்ட குரல் போல இருந்தது. எங்கே எங்கே ஞாபகப்படுத்திப்பார். உன்னிடம் அவன் என்ன கேட்டான்? கணேஷ், எனக்கு கணேஷ் வேண்டும் என்று கேட்டான். யார் குரல் போல் இருந்தது? யோசித்து பார்க்கிறேன்.
கணேஷ் காத்திருந்தான். அவளையே பார்த்து கொண்டிருக்க அவள் பிரயத்தனத்துடன் யோசிக்க கோவிந்த் என்று கேட்டு பார்த்தான். எனக்கு சொல்ல முடியவில்லையே. கணேஷ் இரு. மோனிகாவை இவ்வளவு நம்புகிறேனே, அவள் சொல்வது எவ்வளவு பொய்யோ எத்தனை நிஜமோ. உண்மை தெரியும் வரை எல்லோரையும் சந்தேகி. குரங்கு வேலை. எங்கே கேட்டேன் அந்த வார்த்தை பிரயோகத்தை? அத்தியாயம் 12. கணேஷ் எழுந்தபோது 7:30. மோனிகா இன்னும் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவள் மேல் ஒரு போர்வையை போர்த்திவிட்டு உள்ளே சென்று காஃபி தயாரித்தான். அவளை கூப்பிட்டும் பார்த்தான். முனகிக் கொண்டே புரண்டுவிட்டு மறுபடி தூங்கி போனாள். மறுபடி போர்த்திவிட்டு சட்டென்று அனிதாவின் ஞாபகம் வர டெலிபோன் டைரக்டரியை அவசர அவசரமாக புரட்டினான். சுனந்தா ரேக்கனையும் சுந்தர்ராஜன்களையும் கடந்து சுந்தர் ஏஜென்சியில் வந்து அவன் விரல் நின்றது. விலாசத்தை குறித்து கொண்டான். குளித்தான். பால் கலக்காமல் காஃபி குடித்தான். இரண்டு மென்மையான ஸ்லைஸின் நடுபாகத்தை கடிக்கும் போது அனிதாவின் ஞாபகம் மறுபடி வந்தது. செய்தித்தாளை மேய்ந்தான். வங்காளத்தில் இன்னும் 2 பேர் கொலை. See you later என்று ஒரு காகிதத்தில் குறிப்பு எழுதி மோனிகாவின் அருகில் வைத்துவிட்டு வெளியே வந்தான். கணேஷின் மெஷின் தனம் ஸ்டீரிங்கை செலுத்த மெலிதான பனிப்படலத்தினூடே தன்னை பற்றி நினைத்தான். வயதாகிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் எனது தொழில் வாய் சவடால் தனத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. பம்பாய், டில்லி என்று அலைந்தாகிவிட்டது. ஹரிணி, நீரஜா, அனிதா, மோனிகா என்று சம்பவங்களை தொடர்ந்தாகிவிட்டது. அனிதா இரண்டே இரண்டு சில்பில்கள் அந்த தாவில் இருந்த வேட்கை, ஏக்கம். அனிதா அணி தருவாள், அணி தந்தாள் என்று பலவிதமாக அமைத்து பார்த்தான். அனிதாவுக்கு சர்மாவின் மேல் வெறுப்பு இருந்திருக்கிறது. அந்த வெறுப்பு தன் அபரிமிதமான செல்வத்தினால் அவளை வாங்கி கூட்டில் அடைத்ததற்கு, அவளை வெளியே விடாமல் ஒரு இன்ப சாதனமாக பிரயோகித்ததற்கு. அந்த வெறுப்பு எல்லை மீறி கொலை செய்யும் துணிச்சல் வரை சென்றிருக்குமா? அனிதாவா? ஒரு பெண் உமர்கய்யாம் படிக்கும் கவிதை வரிகளை அறையில் ஆணியடித்து மாட்டியிருக்கும் ஒரு பெண் அப்படி செய்வாளா? பயப்படுகிறாள். சொத்து வேண்டாம் என்கிறாள். ஆமாம், அனிதா எங்கே? தரியா கஞ்சில் கோல்சா தேட்டர் அருகே இருந்த சந்தில் இருந்தது அந்த ஏஜென்சி. அப்போதுதான் திறந்து ஒரு ஆள் தூசி தட்டி கொண்டிருந்தான். சில ஸ்டீல் நாற்காலிகள், ஸ்டீல் அலமாரி, ஒரு அனுமார் படம் தன் மார்பை கிழித்து ராமரை காட்டிக் கொண்டிருந்தது. டெலிபோன். நான் தான் சுந்தர் என்றவருக்கு வழுக்கை ஏற்பட ஆரம்பித்திருந்தது. மீசையில் ஒரே ஒரு நரைமயிர், காதில் மயிர், கண்களில் சந்தேகம்.
நமஸ்தே, என் பெயர் கணேஷ். நான் உங்கள் விளம்பரத்தை பார்த்தேன். ஷாத்ராவில் இருக்கும் அந்த வீட்டை பார்க்க விரும்புகிறேன் என்றான் கணேஷ். சுந்தர் கணேஷை பார்த்த பார்வையில், உன் மூஞ்சியை பார்த்தால் வீடு வாங்குகிறவனைப் போல இல்லை என்கிற செய்தி தெரிந்தது. ஷாத்ரா வீட்டை விற்றாகிவிட்டதே என்றார். அப்படியா? எவ்வளவுக்கு போயிற்று? அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. கணேஷ் சுற்றுமுற்றும் பார்த்தான். மிஸ்டர் சுந்தர், நாம் தனியாக பேசுவோமா? சுந்தரின் கண்களில் மேலும் சந்தேகமும் ஜாக்கிரதையும் தென்பட்டன. என்ன பேச வேண்டும்? விஷயம் இதுதான். எனக்கு, என் கிளையண்ட்டுக்கு, நான் ஒரு லாயர். ஷாத்ராவில் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு PVG factory இருக்கிறது. அவருக்கு ஷாத்ராவில் ஒரு வீடு மிக அவசியமாக தேவையாக இருக்கிறது. நீங்கள் விளம்பரம் கொடுத்த வீடு இன்னும் விலை போகவில்லை என்றால் 75-100 வரைக்கும் போவார். உங்களுக்கும் கமிஷன் தருகிறேன். கமிஷன் என்ற வார்த்தையில் சுந்தரின் முகம் மலர்ந்தது. உட்காருங்கள். டீ சாப்பிடுகிறீர்களா? வேண்டாம். அந்த வீடு என்னாயிற்று? பார்ட்டி யார் என்றான் சுந்தர். ஷா, குஜராத்தி. அந்த வீடு விற்று போய் விட்டதே. பார்ட்டி யார் என்றான் கணேஷ். ஷர்மா என்று ஒருவர் வாங்கினார் அதை. RK Sharma? ஆம், அவரை எனக்கு தெரியும். அவரே வந்திருந்தாரா? இல்லை, அவர் செக்ரட்டரி தான் எல்லாவற்றையும் பேசி முடித்தார். பாஸ்கர் என்று பெயர். சேல் டீட் எல்லாம் கையெழுத்தாகிவிட்டது. அட்வான்ஸ் எல்லாம் வாங்கியாகிவிட்டது. வெரிஃபிகேஷனுக்கு பிறகு இன்னும் சில காகிதங்கள் பாக்கி இருக்கின்றன. 90% பேமெண்ட் ஆகிவிட்டது. பாஸ்கர் இன்று வந்தாலும் வருவார். அவரை நீங்கள் சந்திக்கலாம். பாஸ்கர் வரக்கூடிய நிலையில் இல்லை என்றான் கணேஷ். பாஸ்கரையும் தெரியுமா உங்களுக்கு? சுமாராக தெரியும். நான் அவர்களுடன் பேசிக் கொள்கிறேன். வீட்டை எப்போது வாங்கினார்கள்? விளம்பரம் வந்த மறுநாளே வந்து பேசி முடித்து விட்டார்கள். அவசர அவசரமாக கேட்ட விலைக்கு முடித்து விட்டார்கள். வீடு எங்கே இருக்கிறது? ஷாத்ராவில். ஷாத்ராவில் தான் இருக்கிறது. இன்னும் நகர்ந்து போகவில்லை. ஷாத்ராவில் எந்த இடத்தில்? இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கிறதல்லவா? அதை தாண்டி மெயின் ரோட்டில் வடக்கே ஒரு பர்லாங் போனால் தியேட்டர் ஒன்று வரும். அப்சராவோ என்னவோ பெயர். அதை கடந்ததும் இடதுபுறம் திரும்பி ஒரு மைல் உள்ளே சென்றால் தனியாக ஒரு வீடு. அது யமுனா என்று பெயர். பக்கத்தில் எல்லாம் பொட்டல். அந்த ஏரியாவிலேயே 2 3 வீடுகள் தான் வந்திருக்கின்றன. டெவலப் ஆகவில்லை இன்னும். Thank you Sundar. நான் அவர்களை போய் பார்க்கிறேன். கணேஷ் அங்கிருந்தே ஷாத்ராவுக்கு போக நினைத்தான். செங்கோட்டையை தாண்டியதும் மனம் மாறி திரும்பினான். இன்ஸ்பெக்டர் ராஜேஷை சந்திக்கச் சென்றான். அவர் கிடைக்கவில்லை. அவர் சந்திக்கச் சொன்ன மற்றொரு போலீஸ் ஆபீசரை போய் பார்த்தான். அவர் இருந்தார். காலம் சென்ற RK சர்மாவின் ரிப்போர்ட் வேண்டும். நீங்கள் லாயர்? ஆமாம், அவர் எஸ்டேட் விவரங்களை கவனிக்கிறேன். அந்த ரிப்போர்ட்டை நான் பார்க்க வேண்டும். அதை நான் உங்களுக்கு கொடுப்பது சிரமம். ஏன்?
என்ன விளையாடுகிறீர்களா? போலீஸ் ரெக்கார்டுகள் அவ்வளவு சுலபத்தில் கிடைத்து விடுமா? நான் பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் எதற்கும் எங்கள் எஸ்பியிடமிருந்து ஒரு கடிதம் வாங்கி கொண்டு வந்து விடுங்களேன். எஸ்பியின் அறை எங்கே இருக்கிறது? திலக் மார்க் போக வேண்டும். அவர் ஆபீஸ் இங்கே இல்லை. போச்சுடா. சாரி, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் சொன்னார். ராஜேஷுக்கு ரூல் தெரியாது. ஏமாற்றத்துடன் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே வந்தபோது ஒரு ஆசாமி அவன் அருகே வந்தான். உங்களுக்கு என்ன வேண்டும்? ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் யார்? கேஸ் என்ன? ஷர்மா, RK Sharma என்று ஒருத்தர். சென்ற 19ஆம் தேதி போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கிறது. தனியாக வாருங்கள் இப்படி. இதற்கெல்லாம் இன்ஸ்பெக்டர் போய் கேட்கலாமா? எவ்வளவு கிளார்க்குகள் இருக்கிறார்கள். லஞ்சம் வாழ்க என்று கணேஷ் நினைத்து கொண்டான். அந்த ரிப்போர்ட் முதலில் அவனுக்கு ஏமாற்றத்தை தந்தது. அவன் விரும்பிய விஷயங்கள் எதுவும் இல்லை. ஷர்மாவின் உடல் அடையாளங்கள், அவர் இறந்ததற்கு காரணம், இவை போன்ற விஷயங்கள் லத்தீன் கலந்த வாக்கியத்தில் இருந்தன. மெதுவாக அந்த ஃபைலை புரட்டினான். ரிப்போர்ட்டின் முன் எவ்வளவோ சர்க்கார் காகிதங்கள், கைப்பட எழுதின வாக்குமூலங்கள், கையெழுத்துக்கள், சாட்சியங்கள். கணேஷ் சற்று நேரம் அதையே பார்த்து கொண்டிருந்தான். நெற்றியை சுருக்கிக் கொண்டான். பெருமூச்சு விட்டான். பின் புறப்பட்டான். ஒரு பப்ளிக் கால் ஆபீஸுக்கு சென்று மறுபடி இன்ஸ்பெக்டர் ராஜேஷை கூப்பிட்டான். இப்போது அகப்பட்டார். கணேஷ் கியர், நான் டெல்லியை விட்டு ஷாத்ரா வரை செல்ல வேண்டும். மாலை திரும்பி விடுவேன். உங்களிடம் சொல்லிக் கொள்ள வேண்டுமே. ஷாத்ராவில் என்ன? ஒரு கேஸ் விஷயமாக. ஷர்மாவின் கேஸ் தான். ஏதாவது உங்களுக்கு தெரிந்ததா? இன்னும் குழப்பம்தான். குழப்பம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று மாலைக்குள் ஒன்றில்லை ஒன்று தெரிந்துவிடும். அவ்வளவு நிச்சயமாக நீங்கள் சொல்வதை பார்த்தால். அப்படியில்லை, பட்சி சொல்கிறது இன்று தீர்ந்துவிடும் என்று. நான் அங்கே போக அனுமதி வேண்டும். பாஸ்கர் கொலையுண்டு இருக்கையில் நான் எங்கேயாவது ஓடிப்போய் விடுவேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். சரி, போய் சீக்கிரம் வந்து விடுங்கள். பாஸ்கரின் உடல் ஆடப்சிக்கு போயிருக்கிறது. யமுனா நதியை கடந்து தார் சாலையில் பறந்தான் கணேஷ். உத்தரப்பிரதேச சர்க்காரின் பஸ்கள் நீல நிற அசுரர்களாக விரைந்து கொண்டிருந்தன. இந்திரா மரத்துக்கு மரம் புன்னகைத்துக் கொண்டிருந்தார். ஜீப்புகளில் ஜனசங்கத்து மஞ்சள் கொடிகள் ஓட்டு தாகத்தில் துடித்துக் கொண்டிருந்தன. ஷாத்ரா டவுனுக்குள் நுழைந்ததும் மஞ்சள் அடித்த சுவர்களின் முக்கோணங்கள் அருகில் பொம்மை தலைகள் சிரித்தன.
அருகிலேயே இழந்த சக்தி வைத்தியர்கள் வாலிபர்களை எழுந்து நிற்குமாறு விளம்பரங்களில் அறை கூவினார்கள். ஒலிபெருக்கி தந்த ஆராதனா கணேசின் கார் வேகத்தினால் டாப்ளர் எஃபெக்டில் சுருதி மாறியது. தலைப்பாகை அணிந்த விவசாயிகள் முட்டாள்தனமாக குறுக்கே வந்தார்கள். முதன் மந்திரி போல ஒரு மாடு தன் இடத்தை விட்டு நகர மறுத்தது. புழுதி படலங்களினூடே எண்ணற்ற சிறுவர்கள் தேர்தல் நோட்டீஸுக்காக ஸ்பீக்கர் கொண்டை வைத்த அம்பாசிடரை துரத்தினார்கள். கணேஷ் ஒரு எக்ஸோ பெட்ரோல் நிலையத்தில் தன் காரை நிறுத்தினான். சற்று நேரம் கழித்து காரை எடுத்துக்கொள்வதாக சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்தான். அப்சரா தியேட்டர் தெரிந்தது. அதை கடந்து இடது பக்கம் திரும்பினான். மேலும் நடந்தான். கரும்பு வயல்கள் தெரிந்தன. கரும்பு முடிந்ததும் காலி மனைகள் தெரிந்தன. வெள்ளை கற்கள் கட்டப்பட வேண்டிய வீடுகளுக்கு ஞாபகமாக நின்றன அங்கங்கு. அந்த ஒரு வீடு சூரிய வெளிச்சத்தில் டிஸ்டம்பர் பளபளப்பில் மிக தடையாக நின்றது. திடீரென்று அலாவுதீன் விளக்கை தேய்த்து ஏற்பட்டது போல. பெரிய வீடுதான். வாயிலில் குட்டையான கம்பி கேட். சப்தமில்லாமல் அதை திறந்து நடந்தான். அமைதி என்றால் இப்படி ஒரு அமைதியா? மரமில்லாத, குரலில்லாத, நிழலில்லாத பாலைவன அமைதி. மெதுவாக வாயிற்கதவின் முன்னிருந்த காங்கிரீட் நிழலை நோக்கி நடந்த கணேசுக்கு தன் காலணியின் ஒளி கூட உறுத்தியது. எவ்வளவு நடை! அந்த நிழலுக்கு வந்தான். வீட்டு வாயிற்கதவு மூடியிருந்தது. பூட்டப்பட்டிருக்கவில்லை. சுவரில் வெண்ணிறத்தில் ஒரு சுவிட்ச் இருந்தது. அந்த சுவிட்சின் மேல் சிவப்பில் ஒரு சிறிய மணியில் படம் செதுக்கியிருந்தது. கணேஷின் விரல் அந்த சுவிட்சை நாட கடைசி வினாடியில் பின்வாங்கிக் கொண்டான். கணேஷ் வீட்டின் அமைப்பை பார்த்தான். கேரேஜ் பூட்டியிருந்தது. உள்ளே கார் இருக்கிறதா? தெரிந்த ஜன்னல்கள் எல்லாம் மூடியிருந்தன. கணேஷ் மெதுவாக வீட்டை சுற்றி வந்தான். காங்கிரீட்டின் மேல் நடக்காமல் புல் தரையில் நடந்தான். அவன் விவேகம் அவன் செய்வது தப்பு என்று தெரிவித்தது. அவன் ஆர்வம் அவனை செலுத்தியது. வீட்டின் மூலையை திரும்பும் போது தயங்கினான். எட்டி பார்த்தான். சுற்றி வருவதை தொடர்ந்தான். காம்பவுண்ட் சுவர் ஓரமாக பூந்தொட்டிகள் இருந்தன. செடிகள் கருகி இருந்தன. குட்டையான நிழல்கள். காற்று அசையவில்லை. கணேஷினுள் அமானுஷ்யமான பயம் மெதுவாக எட்டி பார்த்தது. எதையோ எதிர்பார்த்தான். எதை? வீட்டின் மூன்றாவது பக்கத்தில் ஒரு ஜன்னல் திறந்திருந்தது. கணேஷின் இதயம் ஒரு துடிப்பை விட்டுவிட்டது. யாரோ இருக்கிறார்கள். மெதுவாக எட்டி பார்த்தான். மெதுவாக என்றால் அவ்வளவு மெதுவாக. உள்ளே ஒரு சமையலறை தெரிந்தது. ஒரு கேஸ் அடுப்பு தெரிந்தது. மிகச்சில பாத்திரங்கள் தெரிந்தன. அருகே ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் தெரிந்தது. அது திறந்திருந்தது. அதில் உள்ளே அடுக்கியிருந்த கொக்கோ கோலா பாட்டில்களில் ஒன்றை அவள் எடுத்துக்கொண்டிருந்தாள். அவள் அனிதாதான். கணேஷ் சட்டென்று விலகிக் கொண்டான். திரும்பின அனிதா அவனை பார்த்திருக்க முடியாது.
இங்கேதான் இருக்கிறாள். உயிருடன் இருக்கிறாள். உயிருடன் தான் இருக்கிறாள். கணேஷ் உடனே முன்பக்கம் ஓடிப்போய் கதவை தட்டி அனுமதி கேட்க நினைத்தான். வேண்டாம் வேண்டாம், சற்று கவனிக்கலாம். கணேஷ் சுவரோடு சுவராக ஒட்டிக்கொண்டு கேட்டான். கொக்கோ கோலா உடைக்கும் சப்தம், கிளாஸில் கொட்டும் சப்தம். சற்று நேரம் மௌனம், அடிக்கோடிட்ட மௌனம். அப்புறம் உள்ளே இருந்து ஆழமான ஆண் குரல் கேட்டது. அனிதா. மௌனம். அனிதா. ம். வா. வா என்றால் வெறும் வா இல்லை, வெறி கலந்த வா. மறுபடி மௌனம். அனிதா, நான் சொல்வது உனக்கு கேட்கவில்லை? எங்கே கேட்டிருக்கிறேன் இந்த குரலை? எங்கே, எங்கே? அனிதா. குரல் அருகில் ஒலித்தது. உள்ளே வந்திருக்க வேண்டும் அந்த குரல். ஆம், அதுதான் நேற்று டெலிபோனில் என்னை கூப்பிட்ட குரல். பாஸ்கருக்கு நிகழ்ந்தது எனக்கும் நிகழும் என்று எச்சரித்த குரல். அதே குரல். எட்டி பார்க்கலாமா? வேண்டாம். Leave me alone, please please, தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், என்னை விட்டுவிடுங்கள். அனிதாவின் வளையல்கள் குலுங்கும் சப்தம் கேட்டது. கணேசின் ரத்தம் கொதித்தது. யார் அவன்? ஒரு தடவை அனிதா, ஒரு தடவை, பிளீஸ் பிளீஸ், என்னை விட்டுவிடுங்களேன். கண்ணாடி டம்ளர் விழுந்து நொறுங்கும் சப்தம். குரல்கள் அறையை விட்டு வெளியே சென்ற சத்தம் கேட்டது. இனி தாமதிக்க கூடாது என்று தீர்மானித்தான் கணேஷ். உடனே வாயிற்பக்கம் சென்று கதவை உடைத்து அவளை காப்பாற்ற வேண்டும் என்று கிளம்பியவன் ஜன்னலை கடக்கும்போது சற்று எட்டி பார்த்தான். சமையலறை காலியாகத்தான் இருந்தது. ஆனால் அறைக்கு வெளியே ஒரு வார்ட்ரோப்பில் ஒரு கண்ணாடி தெரிந்தது. அந்த கண்ணாடியின் பிம்பத்தில் அடுத்த அறையில் இருந்த அவர்கள் இருவரும் தெரிந்தார்கள். அனிதாவும் அந்த குரலுக்குரிய மற்றொரு. அனிதா படுக்கையின் மேல் தலைகுனிந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் எதிரே நின்று கொண்டு கைகளை தீவிரமாக ஆட்டிக்கொண்டு பேசிக் கொண்டிருந்த அந்த ஆளின் அடையாளம் கணேசை மிகவும் பிரமிக்க வைத்தது. யாவற்றையும் விட்டுவிட்டு அந்த வீட்டை துறந்துவிட்டு மிக வேகமாக தன் காரை நோக்கி ஓடினான் கணேஷ்.